வணக்கம் தோழர்களே, welcome back to அறிவியலின் நிறம் சிவப்பு. இன்றைய நம்முடைய சொல்வீச்சை வழங்குகின்ற ஒரு விஞ்ஞானி மரியோ மெலினா. வேதியியலுக்கான நோபல் பரிசை 1995 பெற்ற அற்புதமான மானுடவியல் அறிஞர். இவருடைய வேதியியலின் கண்டுபிடிப்புகளின் மூலம் நமக்கு அரிய பல விஷயங்கள் கிடைத்திருக்கின்றன. இவர் சொல்கின்றார், என்ன வேணுமானாலும் ஆகட்டும், you can never bury the spirit of socialism என்று சொல்கின்றார். You can never bury the spirit of socialism என்பதுதான் இன்றைய சொல்வீச்சு. இப்போது நாம் இன்றைய புத்தகத்தை அறிமுகம் செய்வோம். இன்றைய நம்முடைய புத்தகம் மீர் பதிப்பகம் வெளியிட்ட குட்டி லெவோஸ்கியா மற்றும் கரடாஸ்கோவா இருவரும் இணைந்து எழுதிய Selected Questions and Problems in Physics என்கிற புத்தகம். 1979 வெளியிடப்பட்ட 812 பக்கங்கள் கொண்ட 17 அத்தியாயங்கள் கொண்ட புத்தகம். இந்த புத்தகத்தில் வருங்காலத்தில் இயற்பியலால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்று ஒரு 10 பிரச்சனைகளை முன்வைத்திருக்கிறார்கள். அது 10ஐயும் இன்று வரையில் இயற்பியலால் தீர்க்க முடியவில்லை. அதிலே முக்கியமான ஒரு பிரச்சனை நம்முடைய கருந்துளைகள் பற்றிய பிரச்சனை. பிளாக் ஹோல்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற இவைகளினுடைய அடிப்படைகளை முழுமையாக அறிந்து கொள்வது ஒரு மனிதனுக்கு சாத்தியமில்லை. ஏனெனில் யாராலுமே ஒரு கருந்துளையை சென்று பார்க்க முடியாது. இரண்டாவது சிக்கல், அணுவிற்கு உள்ளே இருக்கக்கூடிய குவாண்டம் உலகிற்குள்ளே ஒரு டெலஸ்கோப்பையோ அல்லது ஏதாவது ஒரு கருவியோ எடுத்துக்கொண்டு போய் அங்கே சென்று ஆய்வு செய்ய முடியாது. அப்படி உள்ளே செல்லும் பொழுது அந்த அணுவினுடைய ஒரு பகுதியாக அந்த கருவியும் மாறி போய்விடும் என்பது ரெண்டாவது பிரச்சனை. மூன்றாவது மிக அழகான பிரச்சனை, இன்றைக்கு பேசப்படுகின்ற DarkEnergy மற்றும் த darkmatter, இவை இரண்டையும் குறித்த ஆய்வுகளில் இன்னும் 50 ஆண்டு காலத்திற்கு தெளிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு குறைவு. நாம் வேறேதாவது ஒரு வகையில் முயற்சி செய்தால்தான் அவற்றை குறித்து ஆய்வு செய்ய முடியும் என்று அது தெரிவிக்கிறது. இன்றைக்கும் அது உண்மை. இப்படி 10 சிக்கல்களை எடுத்துக்கொண்டு அழகாக இந்த நூல் பேசுகின்றது. இவற்றை கண்டிப்பாக இயற்பியலாளர்கள் வாசிக்க வேண்டும். வருங்கால சந்ததியர்கள் இதை வாசிப்பதன் மூலம் இந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண்பார்கள் என்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. இன்றைய நம்முடைய கண்டுபிடிப்பு, இன்றைக்கு வேக்கம் கிளீனர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த சுத்திகரிப்பான்கள் உலகெங்கிலும் பயன்படுத்தப்படுகின்றன. முதன் முதல் வேக்கம் கிளீனர் என்பது சட்டான் என்கிற பெயரிலும் ரக்கெட்டா என்கிற பெயரிலும் சோவியத் யூனியனில் அறிமுகமானது 1926ஆம் ஆண்டு. அதை அறிமுகம் செய்த பெருமை மெக் ஷிகனோவ் என்கின்ற ஒரு விஞ்ஞானியை சாரும்.
இப்போது இன்றைய விஞ்ஞானிக்கு வருவோம். இன்றைய விஞ்ஞானி 1903ஆம் ஆண்டு பிறந்தவர். அவர் ஓல்க் லோசேவ் என்கிற விஞ்ஞானி. ஓல்கே லோசேவ் என்கிற இந்த விஞ்ஞானி தான் இப்போது நாம் அதிகம் பயன்படுத்துகின்ற LED என்று அழைக்கப்படுகின்ற லைட் எமிட்டிங் டயோடு என்கிற உமிழும் ஒளியை கண்டுபிடித்தவர். செமிகண்டக்டர் ஜங்ஷன் என்கிற விஷயத்தின் கண்டுபிடிப்பாளர். இவர் பிசிக்ஸ் மற்றும் எலக்ட்ரிக்கல் என்ஜினியரிங் துறையை சேர்ந்தவர். சென்ட்ரல் ரேடியோ லேபரட்டரி என்று அழைக்கப்படும் லெனின்கிராடினுடைய ஒரு கல்வியகத்தில் கல்வி கற்றவர். இவருக்கு சாதாரண கல்வி கிடையாது. ஆரம்ப கல்வியை இழந்த இவர் கல்லூரி நாட்களில் திறம்பட உழைத்து தன்னை உற்பத்தி செய்து கொண்டார். சோவியத் சயின்ஸ் அகாடமியில் இவர் இணைந்து மெக்கானிக்காக உள்ளே சென்று 43 ஆய்வு கட்டுரைகள் எழுதியது வரலாறு. LED என்று அழைக்கப்படுகின்ற எலக்ட்ரோ லூமினன் சயின்ஸ் என்கின்ற ஒரு துறை இவரால் ஏற்படுத்தப்பட்டது. கிறிஸ்டல் டிடெக்டர் என்றும் ஒரு கருவியை கண்டுபிடித்திருக்கிறார். லெனின்கிராடில் 1945ஆம் ஆண்டு 44ஆம் ஆண்டு நடந்த கடுமையான யுத்தத்தில் ஹிட்லரால் சிறைபிடிக்கப்பட்டு 38வது வயதில் அங்கு கொலை செய்யப்பட்டார் மதிப்பிற்குரிய ஓல்கே லோசேவ் அவர்கள். மிக துயரமான முடிவை நாட்டுக்காக சந்தித்த இந்த மாமனிதர் கண்டுபிடித்து கொடுத்ததுதான் LED என்பது வரலாற்று சிறப்புமிக்க செய்தியாகும். இப்போது நாம் அடுத்து மிக முக்கியமான ஒரு சோவியத் இந்திய மருத்துவ உறவுக்கு செல்ல இருக்கிறோம். 1989இல் இண்டோ சோவியத் ஹெல்த் ட்ரீட்டி என்கிற ஒரு ஒப்பந்தம் கையொப்பமானது. ஹெல்த் இன்ஃபர்மேஷன் ட்ரீட்டி என்று இதை அழைக்கிறார்கள். ஆல் இந்தியா, நம்முடைய நாடு, அதுவரையில் கேன்சர்கள் யாருக்காவது வந்தால் பயாப்சி சோதனை நடத்துவதற்காக நாம் அயல் நாடுகளைத்தான் நம்பியிருந்தோம். ஒரு ஒரு ஆண்டும் கிட்டத்தட்ட 18 கோடி சாம்பிள்களை வேறு நாடுகளுக்கு அனுப்பி பரிசோதிப்பது என்பது மிகுந்த பொருள் செலவு கொண்ட விஷயமாக இருந்தது. அதனால் அந்த நாட்களில் யாருக்காவது புற்றுநோய் மாதிரியான நோய்கள் வந்தால் சிகிச்சை அளிக்காமலேயே அவர்கள் இறந்து கொண்டிருந்தார்கள். இந்த முறையை மாற்றி எங்கள் நாட்டிற்கு அனுப்புங்கள், நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று தங்கள் ஆய்வுக்கூடங்களை நம்முடைய நாட்டினுடைய இந்த சாம்பிள்களுக்காக திறந்துவிட்டது சோவியத் யூனியன்.
அது மட்டுமின்றி மும்பைக்கு வந்து இப்படியான ஒரு ஆய்வகத்தை இந்தியாவிலேயே ஏற்படுத்தி கொடுத்து அதிலிருந்து பயாப்சி என்கின்ற ஒரு முக்கியமான Cancer சம்பந்தப்பட்ட டெஸ்ட், உங்களுக்கு வந்திருப்பது Cancer தானா என்பதை கண்டுபிடிக்கின்ற அந்த டெஸ்ட் சோதனையை செய்வதற்கு இந்தியர்களுக்கு வழி செய்து கொடுத்ததுதான் இண்டோ சோவியத் ஹெல்த் ட்ரீட்டி 1989. நன்றி தோழர்களே, மீண்டும் சந்திப்போம்.